பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய என் அன்பு ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நாங்கள் எல்லோரும் இப்பொழுது சென்னையிலிருந்து நாகர்கோவில் பயணம் புறப்பட போகிறோம். நாளை இரவு மார்த்தாண்டத்திலே நிகழ்ச்சி. மரியாதைக்குரிய ஹார்மோனிய சக்கரவர்த்தி, தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் என் அன்பு அண்ணன் ரத்ன ஜபாவதி என்ற ரத்ன பாண்டா அவர்கள், மரியாதைக்குரிய பாசமிகு என் அன்பு தங்கச்சி வள்ளியாக நடிக்கும் அன்பு தங்கை அனிதா அவர்கள், மரியாதைக்குரிய என் அன்பு மகன் மிருதங்க சக்கரவர்த்தி காளீஸ்வரன் அவர்கள், மரியாதைக்குரிய அன்பு தம்பி நாடக உலகிலே ஆல்ரவுண்டர் என்ற பலவாத்தியத்தை இசைத்துக் கொண்டிருக்க அன்பு தம்பி அருள் அவர்கள், மரியாதைக்குரிய என் அன்பு தம்பி தியாகராஜன் தாளம். நாங்கள் அறுவருமாக புறப்பட்டுக் கொண்டிருக்கோம். வலைதளத்தை பதிவு செய்து கொண்டிருக்கின்றார் பேராசிரியர் ராஜ்குமார் அவர்கள். அவர்களோடு எங்களை வழிநடத்தி செல்கிறார்கள். நாளை இரவு அந்த நிகழ்ச்சி மார்த்தாண்டத்தில் நடக்க இருக்கிறது. இடமும் அந்த முகவரியும் பின்பு பதிவு செய்கிறேன். அன்பு உறவுகள், மார்த்தாண்டம் பகுதியில் இருக்கிற அன்பு ரசிக பெருமக்கள் வந்திருந்து எங்கள் கலை நிகழ்ச்சியை கண்டுகளித்து பேராதரவு தருமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.